தக்காளி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் மௌமிஸ் கிச்சனில். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில் பாத்திரம் சூடான உடனே எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க, கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு குழம்புக்கு போடுற வடைக்கு போடுற கடலப்பருப்பு சேர்த்துக்கோங்க. அளவு பார்த்துக்கோங்க, ஒரு 1.5 ஸ்பூன் கிட்ட இருக்குது. அதை வந்து நல்லா வறுத்து விடுங்க. அதாவது என்னென்னா பொன்னிறமாக வர்ற மாதிரி அது நல்லா வறுபட்டிருக்கணும். அது வறுபட்ட உடனே நம்ம என்ன போடுறோன்னா கறிவேப்பிள்ளை சேர்த்துக்கோங்க. அதையும் போட்டு லைட்டாக இது பண்ணிக்கோங்க. அடுப்பு அமர்த்திருங்க. அந்த சூட்டுலேயே இந்த பட்டை வத்தலும் இந்த கருவேப்பிலையும் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே எண்ணெயில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் கிட்ட. ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் வந்து 2 வெங்காயம் நல்லா மெல்லிசாக வந்து கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கிக்கோங்க. அது கொஞ்சம் வதங்கின உடனேயும் வெள்ளைப்பூடு வந்து 3 பூடு எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கோங்க. அதுவும் வந்து நல்லா வதங்கணும். அடுத்து தக்காளி, இதுக்கு வந்து என்னென்னா நல்லா பழுத்த தக்காளி எடுத்துக்கோங்க. மீடியம் சைஸ் தக்காளினா 3 தக்காளி போதும். சின்ன சின்ன தக்காளியாக இருந்தால் 4 தக்காளி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி வந்து இந்த வெங்காயத்தோடு நல்லா வந்து வதங்கணும். பாருங்கள் எப்படி வதக்கி விட்டுருக்கோன்னு. எண்ணெய் கூட நீங்கள் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 1 கப் அளவு கொத்தமல்லி சேர்த்துருக்கேன். அடுத்து 1 கப் அளவு புதினா சேர்த்துருக்கேன். புதினா கொஞ்சம் கம்மியாக சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் வந்து அந்த வெங்காயம் தக்காளியோடு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மெதுவாக வதக்கி விடுங்க. இப்போ வதங்கிக்கிட்டு இருக்கு. நம்ம அடுத்து என்ன சேர்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சுருக்கிறதுலையும் வந்து நம்ம இதோட சேர்த்து கொட்ட போகிறோம். கடலப்பருப்பு, கருவேப்பிலை, பட்டை வத்தலும் அதையும் போட்டுட்டு நம்ம வந்து இதை நல்லா வந்து வதக்கி விடுறோம். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு இதை வந்து ஒரு தடவை லைட்டாக வதக்கி விட்டுட்டு நல்லா ஆற விட்டுட்டு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம சட்னி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ரெடியான உடனே நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ ஒரு ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிருங்க. அதாவது கொஞ்சம் இந்த சட்னி வந்து திப்பி திப்பியாக தான் இருந்தால் தான் நல்லா இருக்கும். ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அதுக்கு தாளிப்பு கொடுத்துருக்கேன். எண்ணெய், கடுகு, பட்டை வத்தல், கறிவேப்பிலை போட்டு தாளிப்பு கொடுத்துருங்க. இப்போ நம்ம தக்காளி சட்னி ரெடி. இது சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.